வணக்கம். இது இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சமஷ்டி ஆட்சி முறைமையே தமிழ் மக்களின் அபிலாசை. மாகாண சபை தேர்தல் மட்டும் தீர்வு அல்ல என்று ஊடக சந்திப்பில் கஜேந்திரகுமார் எம்பி சுட்டிக்காட்டு. சவால்களை வென்று ஒரு நாடாக ஒன்றிணைந்து மீண்டெழுவோம். கிறிஸ்துமஸ் வாழ்த்து செய்தியில் ஜனாதிபதி தெரிவிப்பு. திஸ்ஸ விகாரையை அகற்ற முற்பட்டால் கிளர்ந்தெழுவோம். இப்படி மொட்டு கட்சி மிரட்டல். தையிட்டி போராட்டக்காரர்களுக்கு போலீசாரால் கடும் சித்திரவதை. வெளிநாட்டு தூதரகங்களுக்கு முறைப்பாடு. அனுர அரசு இன்னும் ஓராண்டில் கவிழும். இப்படி அர்ச்சுனா எம்பி ஆரூடம். பலாலி விமான நிலையத்தில் துரித அபிவிருத்தி அவசியம். ஜெய்சங்கரிடம் கஜேந்திரகுமார் சுட்டிக்காட்டு. இந்துக்களுக்கு உள்ள சுதந்திரம் பௌத்தர்களுக்கு இல்லையாம். முன்னாள் அமைச்சர் அனுருத்த காட்டம். நத்தார் புதுவருடத்தையொட்டி நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நம்பிக்கை ஒளியால் மீண்டும் எழுவோம். எதிர்க்கட்சித் தலைவர் நத்தார் வாழ்த்து. வடக்கின் சுயதொழில் முயற்சியாளர்களை நேரடி ஏற்றுமதியாளர்களாக மாற்றுவதே இலக்கு. மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன். தொடர்வன விரிவான செய்திகள். தையிட்டி திஸ்ஸவிகாரை விடயத்தில் எமது பொறுமையை மீண்டும் மீண்டும் சோதிக்க கூடாது. இலங்கை பௌத்த நாடென்பதை தமிழ் அரசியல்வாதிகள் ஏற்க வேண்டும். இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினரும் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருமான சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவித்ததாவது: திசவிகாரைக்கு அழுத்தம் கொடுத்து அதனை அகற்றுவதற்கு முற்பட்டால் அதற்கு எதிராக நாங்கள் கிளர்ந்தெழுவோம். யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தின் வசமிருந்த காணியில் 98% விடுவிக்கப்பட்டுள்ளது. எனவே திசவிகாரை தொடர்பில் அநீதியான தகவல்களை பரப்பக்கூடாது. இலங்கை பௌத்த நாடென்பதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திசவிகாரையில் பௌத்த மக்களுக்குரிய வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுகின்றது. அதற்கு எதிராக கஜேந்திரகுமாரின் ஆட்கள் வந்து போராட்டம் நடத்துகின்றனர். ஆனால் இவர்கள் கொழும்புக்கு வந்து சுதந்திரமாக கோயிலுக்கு செல்லும் நிலை காணப்படுகின்றது. இலங்கை பௌத்த நாடென்பதனால் தான் இது சாத்தியப்படுகின்றது. அதேவேளை தமிழர் தாயகத்தில் விகாரை கட்ட முடியாது என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் குறிப்பிடுகின்றது. இது தொடர்பில் இலங்கையில் உள்ள அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் நிலைப்பாடு என்ன? வடக்கு கிழக்கில் உள்ள பௌத்த மரபுரிமைகளை நாசமாக்கும் நிகழ்ச்சி நிரல் முன்னெடுக்கப்படுகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக அமைதி வழியில் போராடியவர்களை போலீசார் கடுமையாக சித்திரவதை செய்துள்ளனர்.
இந்த பாரதூரமான மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் நீதியான அணுகுமுறைகளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் நீதியிலான நிறுவனங்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜ் அனுரோஸ் அனுப்பியுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: பௌத்த சிங்கள ஆக்கிரமிப்பை எதிர்த்த வேளை இடம்பெற்ற தாக்குதல் என்பதால் இதற்கு ஒருபோது நீதி கிட்டாது என்பதை நாம் உணர்கின்றோம். அரச கொள்கையும் சட்டங்களும் சட்ட அமலாக்கமும் பௌத்த சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்புக்கு வலுச்சேர்ப்பனவையாகவே பேணப்படுகின்றன. நீதிமன்றத்தின் உத்தரவுகளை மதித்தே நாம் போராடினோம். எனவே மீது போலீசார் பிரயோகித்த சித்திரவதைகள் தொடர்பாக இலங்கையில் உள்ள பிரதான நாடுகளின் வெளிநாட்டு தூதரகங்கள், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் தொடர்பான நிறுவனங்கள், இலங்கைக்கு உதவி வழங்கும் நாடுகள், உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள மனித உரிமைகள் நிறுவனங்கள் மற்றும் ஏனைய தாபனங்களும் தலையிட வேண்டும். இது தொடர்பில் ஆதாரங்களுடன் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் விரிவான அபிவிருத்தி அவசியம் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜெய்சங்கருக்கும் தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் கொழும்பில் நேற்று முன்தினம் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் முதற்கட்ட அபிவிருத்தி மட்டும்தான் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஓடுதளத்தை முழுமையாக சீரமைத்தால் மட்டுமே கணிசமான பயன்களை பெற முடியும். ஓடுதளத்தை விரிவாக்கினால் 320 321 விமானங்கள் வந்து இறங்கக்கூடிய நிலைமை உருவாகும். இது வடக்கின் அபிவிருத்தியிலும் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று கஜேந்திரகுமார் எம்பி சுட்டிக்காட்டியுள்ளார். இதையடுத்து இந்த விடயம் தொடர்பில் இந்தியா இன்னும் ஆழமாக ஆலோசித்து தீர்மானம் எடுக்கும் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் இதன்போது கூறியுள்ளார். இலங்கையில் இந்துக்களுக்கு உள்ள சுதந்திரம் பௌத்தர்களுக்கு இல்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான இந்திக்க அனுருத்த காட்டமாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான குழுவினர் ஆட்சியை கைப்பற்றினால் புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்துவதற்காக தமிழர்களின் பகுதிகளில் உள்ள விகாரைகளும் இராணுவ முகாம்களும் அகற்றப்படும் என்று சுட்டிக்காட்டியிருந்தோம். தற்போது அத்தகைய செயல்களே இடம்பெற்று வருகின்றன. புலம்பெயர் தமிழர்களின் தேவைக்கு ஏற்பவே அனுர அரசு செயற்பட்டு வருகின்றது. இனவாதமும் மதவாதமும் நாட்டில் இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் ஏற்கின்றோம். ஆனால் தெற்கில் இந்துக்களுக்கு இருக்கும் சுதந்திரம் வடக்கில் பௌத்தர்களுக்கு இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அனலைதீவின் கல்வி பொருளாதார வளர்ச்சிக்கு புலம்பெயர்ந்த மக்களும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று யாழ்ப்பாண மாவட்ட செயலர் மானா பிரதீபன் அழைப்பு விடுத்துள்ளார். அனலைதீவு சதாசிவ மகா வித்தியாலயத்தில் நேற்று முன்தினம் நடந்த நடமாடும் சேவையில் விருந்தினராக பங்கேற்று உரையாற்றிய போதே மாவட்ட செயலர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் தீவு பகுதி மக்களின் தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்வதற்குரிய செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். இலங்கையிலேயே கடல் கடந்த பிரதேசங்களையும் கொண்டதாக எமது மாவட்டம் காணப்படுகின்றது. குறிப்பாக நெடுந்தீவு, எழுவைதீவு, நயினாதீவு மற்றும் அனலைதீவு மக்கள் பல்வேறுபட்ட அடிப்படை தேவைப்பாடுகளை உடையவர்களாக காணப்படுகின்றார்கள். இப்பிரதேசங்களில் பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்கள் பொருத்தமான தளபாடமின்மை, பொருத்தமான ஆசிரிய ஆளணி வளமின்மை என பல பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றார்கள். ஒரு மனிதனை முழு மனிதனாக ஆக்கும் கல்வி சாலைகள் முன்னேற்றப்பட வேண்டியவை. ஆதலால் புலம்பெயர்ந்த நாடுகளில் வசிப்பவர்கள் இதற்காக அர்ப்பணிப்பை மேற்கொள்வார்களாக இருந்தால் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். யதார்த்தத்தின் தேவையான உண்மையை எதிர்கொண்டு சவால்களை வென்று ஒரு நாடாக ஒன்றிணைந்து மீண்டெழுவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்துள்ள நத்தார்தின வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து பிறந்த தினமான நத்தார் பண்டிகையை இன்று கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். இலங்கையர்களாகிய நாம் ஒரு நாடாக மிகவும் வேதனையான இயற்கை பேரழிவை எதிர்கொண்ட பிறகு உறுதியுடன் மீண்டு வரும் சந்தர்ப்பத்திலேயே இந்த நத்தார் பண்டிகையை கொண்டாடுகின்றோம் என்பது அனைவரும் அறிந்த விடயம். அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பகிர்வு மற்றும் தியாகமாகியவையே நத்தார் பண்டிகையின் உண்மையான அர்த்தங்களாகும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சகோதர உணர்வுடன் ஆதரவு வழங்குதல் மற்றும் மனிதகுலத்தின் விடுதலைக்கான அர்ப்பணிப்பு என்பன இவற்றில் முதன்மையானதாகும். யதார்த்தத்தின் வேதனையான உண்மையை எதிர்கொண்டு சவால்களை வென்று ஒரு நாடாக ஒன்றிணைந்து மீண்டெழுவோம் என்று அனைவருக்கும் அழைப்பு விடுத்து அமைதி, மகிழ்ச்சி, மனிதநேயம், இரக்கம் மற்றும் கருணையாகியவற்றால் நிறைந்த இனிய நத்தார் பண்டிகையாக அமைய வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்துகிறோம் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நத்தார் பண்டிகை புதுவருடத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக இராணுவ தலைமையகத்தில் சிறப்பு நடவடிக்கை பணியகம் ஒன்று நிறுவப்பட்டுள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. நத்தார் புத்தாண்டு பண்டிகை காலத்தில் வழிபாட்டாளர்கள், சுற்றுலா பயணிகள், பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக முக்கிய நகரங்கள், வழிபாட்டு தலங்கள், முன்னணி விடுதிகள், சுற்றுலா பகுதிகளிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதிக போக்குவரத்து, வணிகம் இடம்பெறும் நகர்ப்புறங்களில் பாதுகாப்பை வலுப்படுத்த அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் போலீஸ் மா அதிபர் சிறப்பு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். சிறப்பு அதிரடிப்படையினர், முப்படையினர் போலீசாரின் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு வழங்குவோர்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேவைப்படும் போது போலீசாருக்கு உதவ இராணுவம் தயார் நிலையில் இருப்பதாக இராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் வருணகமகே தெரிவித்துள்ளார். இலங்கையை கடுமையாக பாதித்த டித்வா புயலுக்கு பின் நம் தேசம் எதிர்கொண்ட வலிமிகுந்த அனுபவங்களை நினைவு கொண்டு நத்தார் பண்டிகையை நாம் எதிர்நோக்குகின்றோம். அந்த புயலின் காரணமாக நமது சொந்த நாட்டில் நமது சொந்த மக்களின் உயிர்கள், சொத்துக்கள், வாழ்வாதாரங்கள் மற்றும் நம்பிக்கைகள் போன்ற பலவற்றை இழந்தோம். அவை எல்லாவற்றையும் விட தங்களது அனைத்தையும் இழந்த மக்களின் கண்ணீரும் வேதனையும் நமது இதயங்களில் பதிந்துள்ளன.
கடவுளின் மகனான இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் நத்தார் பண்டிகை என்பது அழிவுகளுக்கிடையே நம்பிக்கை பிறக்கும் காலமாக குறிப்பிடலாம். தீமையை விலக்கி நன்மை ஆட்சி செய்யும் யுகத்தின் விடியலாகும். இருளான இரவுகளில் கூட ஓர் ஒளி பிறக்கிறது, அது நம்பிக்கையின் ஒளி. 2025 நத்தார் நமக்கு நினைவூட்டுவது இழந்தவை மட்டுமல்ல, நம்மிடமுள்ள இழக்காதவை, அதாவது ஒருவருக்கொருவர் கருணை காட்டுதல், ஒன்றாக இருத்தல் மற்றும் நாளைய நாள் பற்றிய நம்பிக்கையின் விசுவாசமாகும். அந்த விசுவாசத்துடன் இலங்கை மீண்டும் வலிமையான, நீதியான மற்றும் மனிதாபிமான தேசமாக எழுந்து நிற்க முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என்று சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு இன்னும் ஓராண்டில் கவிழும் என்று யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் Ramanathan archuna தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை போலீசாரால் நேற்று முற்பகல் கைது செய்யப்பட்ட அர்ச்சுனா எம்பிக்கு பிற்பகல் பிணை வழங்கப்பட்டது. பிணையில் வெளிவந்த பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. ஏனைய சபைகளிலும் இந்த நிலைமை ஏற்படலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எனும் கப்பலில் தற்போது ஓட்டை விழ ஆரம்பித்துள்ளது. அந்த ஓட்டையை மூடுவதற்கு நாமும் முயற்சித்தோம். எனினும் அந்த முயற்சி கைகூடவில்லை. இன்னும் ஓராண்டில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி கவிழும். எனக்கு கொழும்பில் அரசியல் செய்யும் திட்டமில்லை. வடக்கு மக்கள் என்னை இங்கு அனுப்ப மாட்டார்கள். அதேவேளை தையிட்டி விகாரையை இடிக்குமாறு நைனாதீவு நாகவிகாரையின் விகாராதிபதி கூறுகின்றார். அவரின் அரசியலால் மக்கள் மத்தியில் தான் குழப்பம் ஏற்பட போகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தின் உள்ளூர் உற்பத்திகளின் தரத்தை உயர்த்தி சுயதொழில் முயற்சியாளர்களை நேரடி ஏற்றுமதியாளர்களாக மாற்றுவது அரசாங்கத்தின் பிரதான நோக்கமாகும். அத்துடன் சர்வதேச சந்தையில் போலி பொருட்களால் பாதிப்படைந்துள்ள யாழ்ப்பாணம் எனும் எமது தனித்துவமான வர்த்தக நாமத்தை பாதுகாத்து எமது உற்பத்திகளை தனித்துவத்துடன் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான பொறிமுறைகள் உருவாக்கப்பட்டு வருவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களத்தின் ஏற்பாட்டில் பெண் சுயதொழில் முயற்சியாளர்களின் கண்காட்சி, தேசிய ஒருமைப்பாட்டு தின நிகழ்வு மற்றும் முயற்சியாளர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் விழா நேற்று முன்தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
SLSI standards through your university. Thank you very much, Vice Chancellor, for your contribution and support. With the University of Vavuniya, so that's why we very grateful to you, and also we can conduct some awareness program to the in the each districts to the SMEs can directly get the SLI standards details with the University of Vavuniya. துணைவேந்தர் அவர்கள் இதை உண்மையில சமூகத்துக்கு செய்யணும் என்ற ரீதியில் நம்ம தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். நான் அவற்றை முயற்சிகளுக்கு நாங்கள் நிச்சயமாக நாங்கள் அங்கே அந்த அவருக்கு முயற்சிகளுக்கு நாங்கள் துணை நிற்போம். அவர் செய்து கொண்டு வர பெரிய முக்கிய விடயம். அந்த வகையில் நாங்கள் இணைந்து செய்யலாம். அவர்களுக்கு தேவையான விடயங்களையும் எங்களாலும் என்ன பங்களிப்போ அதை நாங்களும் எங்களாலே செய்து கொடுக்க முடியும்.
மாகாண சபை தேர்தலை நடத்தவும் 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் இந்திய வெளிவிவகார அமைச்சரை இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியும் கோரின. வரும் மாகாண சபை தேர்தலை நடத்துவது தீர்வல்ல என்பதே எமது நிலைப்பாடு. தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி ஆட்சி முறைதான் தமிழ் மக்களின் அபிலாசை. இவ்வாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி தெரிவித்துள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரை தமிழ் தேசிய கட்சிகள் நேற்று முன்தினம் சந்தித்து பேசின. இதில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் பங்கேற்றிருந்தார். இந்த சந்திப்பு தொடர்பிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தமிழ்நாடு பயணம் தொடர்பிலும் விளக்கமளிக்கும் விதமாக அவர் நேற்று கொழும்பில் உள்ள தனது இல்லத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தினார். இதிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருடனான சந்திப்பின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வெறுமனே வந்து ஒற்றையாட்சிக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்துவதை வலியுறுத்தியும் 13ஆம் திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துவது குறித்தும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam பல தடவைகள் வலியுறுத்தியது 13ஆம் திருத்தம். ஆனால் இந்தியாவின் பிள்ளைதான் அந்த 13வது திருத்தச் சட்டம். அதனை கைவிடுவதை இந்தியா விரும்பாது. 2009 மே மாதத்தில் போர் முடிவுக்கு வந்தபோது அப்போதிருந்த அரசு வெறுமனே பயங்கரவாத பிரச்சனை மட்டுமே இருந்தது. அதனை இராணுவ தீர்வின் மூலம் தீர்த்து விட்டோம். இலங்கையில் பிரச்சனை இல்லை என கூறினார்கள். ஆனால் சர்வதேச சமூகம் அந்த கருத்தை நிராகரித்தது. அத்துடன் விடுதலை புலிகளின் போர் 1970 தான் ஆரம்பமானது. ஆனால் 1948ஆம் ஆண்டிலிருந்து இனங்களுக்கிடையே முரண்பாடு உள்ளது. அன்றைய அரசமைப்பை தமிழ் தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என சுட்டிக்காட்டினார்கள். ஆகவே இனப்பிரச்சனையை தீர்ப்பதில் இந்தியாவுக்கு கடமை இருக்கின்றது. தமிழ் மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கு இந்தியாவுக்கு கடமை இருக்கின்றது. இந்தியாவின் நலன் பாதுகாப்பில் தான் இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. ஆகவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஒரு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி ஆட்சி முறை மட்டும்தான் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசையை பூர்த்தி செய்யக்கூடியது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ජයශංකර් මහත්මයාට ඒගොල්ලෝ අදහස් ප්‍රකාශ කරා. විශේෂයෙන්ම ඒගොල්ලොම කියන්නේ අවුරුදු 38කට මේ ප්‍රොවින්ෂල් කවුන්සිල්ස් ඇති කරා 13 වෙනි සංශෝධනය අනුව ඇති කරාට පසුව අවුරුදු 38ක් ඒ ප්‍රොවින්ෂල් කවුන්සිල්ස් වලට කිසිම බලයක් නැහැ කියන චෝදනාව ඒ පක්ෂවලම කියාගෙනම ඉන්නවා. කියාගෙන ඉන්න හේතුව ඒකීය රාජ්‍ය ක්‍රමයෙන් බලය බෙදීම සිද්ධ වෙන්නේ නැහැ. ඒක සුප්‍රීම උසාවියත් පැහැදිලිවම තීන්දුවක් දීලා තියෙනවා. බලය බෙදීම සිද්ධ වෙන්නේ ෆෙඩරල් ක්‍රමය. හැබැයිට ලංකාවේ දැන් තියෙන ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවේ බලය බෙදීමට කිසිම ඉඩක් නැහැ. හේතුව ඒක ඒකීය රාජ්‍ය ක්‍රමයක් නිසා. ඉතින් ඒක මැතිවරණයේ කාලයේදී සම්පූර්ණව ප්‍රතික්ෂේප කරනවා. ඒකීය රාජ්‍ය ක්‍රමය අපිට විසඳුමක් දෙන්නේ නැහැ. ඒක අපි ප්‍රතික්ෂේප කරනවා. අපිට ඕනේ ෆෙඩරල් ක්‍රමයක් කියලා ඡන්දය අරගෙන ඉන්දියාවේ මේ ෆොරින් මිනිස්ටර් කියන්නේ දෙමළ ජනතාව පමණක් නොවේ, මේ ලංකාවේ ගත්තම් බොහොම වැදගත් රට. අල්ලපු රට. ඒකත් නිකන් රටක් නෙමෙයි. අද ලෝකේ තුන්වෙනි රට. ඉදිරියට දෙවෙනි රට හැටියට එන්න හුඟක් දුරට ඉන්දියාවට තමයි පුළුවන් වෙන්නේ. ආර්ථිකය බලනකොට. ඉතින් එහෙම තියෙන රටත් එක්ක කතා කරනකොට ජනතාව දුන්නේ ඒ පක්ෂවලට දුන්න මැන්ඩේට් එක සම්පූර්ණයෙන්ම කඩාකප්පල් කරන හැටියට ඒක ප්‍රතික්ෂේප කරලා ඒකට සම්පූර්ණ විරුද්ධ ෆෙඩරල් ක්‍රමය ගැන කිසිම දෙයක් කතා කරන්නේ නැතුව 13 වෙනි සංශෝධනය පැහැදිලිවම ඒකේ කිසිම බලයක් නැහැ කියලා ඒගොල්ලොම අවුරුදු 38කට ගියපු ඒ 13 වෙනි සංශෝධනය ගැන පමණක් කතා කරන එක අපි දකින හැටියට දෙමළ ජනතාවගේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ සම්පූර්ණයෙන්ම කඩ කරපු ක්‍රියාවලියක් හැටියටයි අපි දකින්නේ. අපි දැනුත් කියනවා සමහර වෙලාවට සිංහල ජනතාවට යම් යම් සැක තියෙන්න පුළුවන් ෆෙඩරල් ක්‍රමය ගැන. ඒ සැක අපි විකෘතව සාකච්ඡා කරලා ඒ ජනතාවට කියන සැකවල් නැති කරන හැටියට, බයක් තියෙනවා නම් ඒක නැති කරන හැටියට අපි ඕන පොරොන්දු දෙන්න පුළුවන්. බලය බෙදීම ඇති වෙනකොට රට බෙදීම නෙමෙයි කියන පැහැදිලි ස්ථාවරයක් අපි ඇති කරන්න පුළුවන්. හැබැයි ඒක කරන්නේ නැතුව නිකන් බොරුවට හැම එක්කෙනාම රවට්ටන, දෙමළ ජනතාවට රවට්ටනවා, සිංහල ජනතාවට රවට්ටන හැටියට ක්‍රියා කරන එක අපි සම්පූර්ණයෙන්ම හෙලා කරනවා.
ඒ වගේම තව ප්‍රශ්නයක් තියෙනවා. දැන් ඉන්දිය රජයෙන් දීපු ආධාර ටික උතුරේ ජනතාවට හම්බ වුණා.
ආ
උතුරු පළාත්වල ඉන්න ජනතාවට ඉන්දියන් ආධාර හම්බ වුණා.
දැන් ආධාරම් දෙනවායි කියලා මට ඉන්දියා දුන්න එක හම්බ වෙනවද කියලා මට කියන්න බැහැ. හැබැයි මං පාර්ලිමේන්තුවෙත් මේක ගැන කතා කරා. උදව් දෙනවායි කියන අර මේ 25,000ක් මේ මොකද්ද මේ ෆ්ලඩ්ස් වලින් පීඩනයටපත් වුණ හැම ගෙදරටම දෙනවයි කියලා කියලා යාපනයේ ඇත්තටම පීඩනයටපත් වුණ ගෙවල් වල amount එකට වඩා සල්ලි මේ අහලා තියෙනවා. ඒක කොහොමද වුණේ කියලා අපි ටිකක් හොයලා බලනකොට ග්‍රාම සේවක එහෙ හිටපු ග්‍රාම සේවක දුන්න ලැයිස්තුව ප්‍රතික්ෂේප කරලා, ඒ කට්ටිය 10 දෙනෙක් කියලා කිව්වා නම් ඒක ප්‍රතික්ෂේප කරලා 20 දෙනෙකුට එහෙ හිටපු ආණ්ඩුවේ මොකක්ද ඒකට කියන්නේ ඕගනයිසර්ස් ගේ බලපෑම් හේතු අනුව ඩිවිෂනල් සෙක්‍රටේරියේ මට්ටමේ ලැයිස්තු සකස් කරා. ඒක අපිට දන්නවා. ඉතින් මේක අපි පාර්ලිමේන්තුව එළිදරව් කරේ. අර ඩෙල්ෆ්ට් දූපේ ගත්තා නම් ඩෙල්ෆ්ට් දූපේ ගෙදරවල් 2024 සෙන්සස් එකක් කරා. ඒ සෙන්සස් එකේ අනුව ගෙදරවල් තියෙන්නේ 890 ගාණක්. 893 ද කොහෙද? ගෙවල් වල පීඩනයටපත් වෙලා කියලා මේ 25,000ක් ඉල්ලලා තියෙන්නේ 1100 ගාණක්. හරිද? ඉතින් ඔච්චර දුරට වංචාවක් කරන හැටියට තමයි මේ ආණ්ඩුව යාපනයේ ක්‍රියා කරන්නේ. අනිත් එක යාපනයේ ඇත්තටම පීඩනයටපත් වුණ එකෙන් බොහොම අඩුවට පීඩනපත් දිස්ත්‍රික්කය තමයි යාපනය. ඒක නිසා අපි කියන්නේ පීඩනයටපත් වුණ අයට දෙන්න හොඳ නෑ කියලා. අනිවාර්යයෙන්ම දෙන්න ඕනේ. අනිවාර්යයෙන්ම දෙන්න ඕනේ. ඩෙල්ෆ්ට් දූපය ගත්තා නම් යාපනයේම බොහෝම බොහෝම අමාරුවට පත් වෙන දීපය. හරිද? ඉතින් ඒ ජනතාවට ඇත්ත වශයෙන්ම මේක මේ 25,000 නෙමෙයි, මේකට වඩා හුඟක් කරන්න ඕනේ. හැබැයි ඒ කරන්න ඕනේ දෙයට ආණ්ඩුව මැදිහත් වෙලා හරියාකාරයට ඒක ඒ ප්‍රශ්න වලට විසඳුම් සොයා ගන්න ඕනේ. ඒකේ කිසිම තර්කයක් නෑ. හැබැයි මේ මොකද්ද මේ සයික්ලෝන් රිලීෆ් පෙන්නලා ආණ්ඩුවේ යම් කිසි වැදගත් කට්ටියට සල්ලි දෙන එක අපි කවදාකවත් ඒක පිළිගන්න බැහැ. ඒකයි ඇත්තටම වුණේ. ඉතින් මේ වංචාව, දූෂණය මේව මුකුත් කරන්න නැහැ කියලා ගත්ත පළවෙනි අවස්ථාවම කොච්චර දුරට මේක මේ වංචාව කරන්න ගියේ කියන එක මං හිතන්නේ මේකෙන් පැහැදිලි වෙනවා. ඉතින් මම පාර්ලිමේන්තුවේ මේක එළිදරව් කරාට පසුව යාපනයේ තිබුණ ඩිවිෂනල් සෙක්‍රටේරියට්ස් හැම ඩිවිෂනල් DS කාර්යාලය නේ ඔෆිස් ඒගොල්ලෝ දුන්න ලයිස්තුව ඔක්කොම මාරු කරා. මාරු කරලා භාගයකින් අඩු කරා. තේරුණාද? ඉතින් මේ සුනාමි ගහනකොටත් දෙමළ ජනතාවගේ නමෙන් දෙමළ ජනතාවගෙන් නමෙන් සල්ලි ගැහුවා. හරිද? දකුණෙත් මං හිතන්නේ සුනාමි ෆන්ඩ් කියලා ගැහුවා. මේ පාරේ මේ ආණ්ඩුව යට ඒකමයි වෙලා තියෙන්නේ. ඉතින් මේ මොකද්ද මේ මාරුවක් විශාල මේ ප්‍රතිපත්ති මාරුවක් වෙලා තියෙනවා මොකද්දෝ කියලා කියන දේ ගැන අපි නම් උතුර නැගෙනහිර ඉන්න අපිට නම් පේන්නේ නැහැ. දකුණේ ඉන්න ජනතාවට වෙනම දෙයක් වෙනවද මන් දන්නේ නැහැ. අර අපිට නම් ඒක කිසි කිසි කිසිම දෙයක් අපිට නම් පේන්නේ.